புதிய குற்றவியல் சட்டங்களை மத்திய அரசு ரத்து செய்ய கோரி வரும் ஒன்றாம் தேதி முதல் நீதிமன்ற பணிகளை புறக்கணிக்கப் போவதாக தமிழ்நாடு மற்றும் பாண்டிச்சேரி வழக்கறிஞர் சங்கங்களின் கூட்டுக்குழு அறிவித்துள்ளது. ஸ்ரீவில்லிபுத்தூரில் நடைபெற்ற மாநில பொதுக்குழு கூட்டத்தில் இதற்கான முடிவை அமைப்பின் தலைவர் நந்தகோபால் அறிவித்தார்.
இந்த கோரிக்கையை வலியுறுத்தும் முகமாக மிகப்பெரிய பேரணியை நடத்துவது என்றும் ஏகமனமாக ஏகமனதாக தீர்மானிக்கப்பட்டுள்ளது. ஒன்றிலிருந்து எட்டாம் தேதி வரைக்கும் நீதிமன்ற புறக்கணிப்பு. அதனை அடுத்து பேர சென்னையிலே பேரணி நடந்த பின்பு எட்டாம் தேதி அன்று அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன என்று முடிவு செய்யப்படும்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.